Hello friends, welcome to our channel. இது வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வேகமன் ட்ரிப் போயிருந்தோம்ல, அதோட டே டூ வீடியோ தான். நான் ஏற்கனவே டே ஒன் எல்லாமே நான் அப்லோட் பண்ணிட்டேன். நீங்கள் பார்க்கலன்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. காலையில் எழுந்திரிச்சதும் பார்த்தீங்கன்னா சன்ரைஸ் பார்க்கலாம் அப்படின்னு யோசிச்சோம். ஆனால் அதுக்குள்ளே நல்லா தூங்கிட்டோம் நாங்கள் நைட்டு. இந்த ஹோட்டலோட ரூம் டூர் வந்து நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். இந்த ரூமில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னு நான் சொன்னேன்ல, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து மழை ரொம்ப பேஞ்சனால கரண்ட் போயிடுச்சு. இங்கே பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் யூபிஎஸ் இருக்குது. அதை வந்து அவங்க த்ரீ ஃபோர் டைம்ஸ் வந்து வந்து சரி பண்ணி பார்த்தாங்க. ஆனால் சரி பண்ணவே முடியல. நைட்டு ஃபுல்லாக நாங்கள் கரண்ட் இல்லாமல் தான் இருந்தோம். அதுக்கப்புறம் தூங்கிட்டோம். அப்புறம் எப்போ கரண்ட் வந்துச்சுன்றது எங்களுக்கு தெரியல. சப்போஸ் வந்து குழந்தைங்கள வச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம். அது ஒரு பிரச்சனை. இன்னொன்று வந்து பார்க்கிங் பிரச்சனை. இங்கே ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், ஹோட்டலுக்கு உள்ளேயே உங்களுக்கு பார்க்கிங் இருக்குது. ஆனால் இங்கே வர்றதுக்கான வழி தான் வந்து நம்ம கொஞ்சம் பிரச்சனை. அந்த வழி வந்து உங்களுக்கு நான் காட்டுறேன். வெளியே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. தனித்தனி ரூம்ஸாகவும் இருக்குது. இந்த மாதிரி மொத்தமாக கிச்சனோட சேர்த்தி அந்த மாதிரியும் இருக்குது இங்கே. அதான் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் சைடு இருக்கிற பார்க்கிங்கு, என்ட்ரன்ஸ் எல்லாமே. பட் இங்கே என்ன ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னா பார்க்கிங்க்கு கீழே போகணும். ரொம்ப ஸ்லோப்பாக இருந்துச்சு அந்த பிளேஸ். அந்த பிளேஸ் வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ஆஹா, லோடு இழுக்காது இருப்பா.
ஏய் மாமனார் யாரு புடுங்கிருச்சு ஆண்டி அப்படின்னு புடுங்கிட்டு போயிடுச்சுன்னு ஏதாச்சு.
ஐயோ, நேற்றுக்கு ரிவர்ஸ்ல ஏறலையா, அந்த பக்கம் போயிட்டோமோ.
ம்
ஐயோ, சேரும் ஜகதியமா கிடக்குது மச்சான்.
ஒன்றும் பண்ணாது. நாங்க இப்போ நாங்க மூணு பேர் போய் போட்டு வந்து நவருடி அங்கிட்டு ஆளே ஆகலையும் பாரு. நீ வாட்டுக்கு போடி, என்னடி பண்ணுது என்னமோ இதுல ட்ரக்கிங் எல்லாம் வேற போகணுமா? ம் எனக்கு புடுங்குச்சா போலயே, புடுங்கிருச்சு ஆண்டி.
இது பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக பின்னாடி போகிற வழி. நான் வந்து ஃபர்ஸ்ட் உங்களுக்கு காமிச்சேன் பார்த்தீங்களா ஃப்ரண்ட் சைடு, அதுதான் வந்து ஃப்ரண்ட் சைடு வர வியூ. அதனால இங்கே மேலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு ஹோட்டல் இருந்துச்சு. அவங்க வந்து இவங்களோட ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ கார் வந்து நாங்கள் அங்கே பார்க் பண்ணியிருந்தோம்.
இங்க அந்த அளவுக்கு குளிர் இல்லைல்ல. ஏ அங்க வாரு எப்படி இருக்கிறேன்.
குளிர
ஏய் அங்க வாரு,
வாங்க, நம்ம அங்கே போய் வந்து கீழே போய் நிக்கலாம்.
அங்க என்ன வெள்ளையேறுன்னு இருக்கு.
மிஸ்டு
அங்க நல்லாவே இருந்துச்சு.
காலையில் வந்ததும் பார்த்தீங்கன்னா செம வியூ பாயிண்ட்டு, சூப்பராக ஃபாகெல்லாம் இன்னுமே கீழே இருக்குது பாருங்களேன். உங்களுக்கு ஒயிட்டாக தெரியும். அதான் வந்து இன்னும் ஃபாகு கீழே இருக்குது. அந்த மேலே தெரியுது பாருங்களேன் ஒரு ஹோட்டல். அங்கே தான் வந்து நாங்கள் எங்களோட கார் வந்து பார்க் பண்ணியிருந்தோம். என் ஹஸ்பண்ட் அதான் எடுத்துகிட்டு வர போயிருக்காங்க காரை. உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் போய் நான் காட்டுறேன். இங்கே கீழே அந்த ஹோட்டலுக்கு போகிற வழி வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு ரொம்ப நேரம் நாங்கள் யோசிச்சுட்டு இருந்தோம், எங்கே ஹோட்டலையே காணோம், ஆனால் இங்கே தான் லொக்கேஷன் காட்டுது கூகுள் மேப்பில் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் கால் பண்ணி கேட்டுட்டு அந்த மாதிரி தான் நாங்கள் போனோம். இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த மெயின் வழி. அதாவது உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக தெரியுது பாருங்களேன், அதில் ரைட் சைடு போனோம்னா மெயின் ரோட்டுக்கு போகிற வழி. அதுக்கப்புறம் லெஃப்ட் சைடு போனோம்னா தான் அந்த ஹோட்டலுக்கு வந்து இதில் பின்னாடி வழியாக போய் சுற்றி வர்ற மாதிரி இருக்கும். அது இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே ஆப்போசிட்டில் லேக் இருக்குது. நான் ஏற்கனவே உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இது பாருங்களேன் எவ்வளோ ஸ்லோப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு. ரெகுலராக கார் வந்து டிரைவ் பண்ண தெரிஞ்சவங்களா இருந்தால் பிரச்சனை இல்லை. இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஹில் ஸ்டேஷன் என் ஹஸ்பண்ட் டிரைவ் பண்ணுறாங்க, அதனால கொஞ்சம் கஷ்டம்தான். சப்போஸ் பிரேக் எதுவும் போட முடியல அப்படின்னா ஸ்லோப்பில் போகும்போது நேராக உங்களுக்கு வந்து லேக்குக்குள்ளே தான் கார் போகும். அவ்வளோ பக்கமாக இருக்குது லேக்கு. இந்த பார்க்கிங் ஒரு பிரச்சனை இங்கே பெரும் பிரச்சனையாக இருக்குது. சப்போஸ் நல்லா டிரைவ் பண்ண தெரிஞ்சவங்கன்னா ப்ராப்ளம் இல்லை. இதுதான் நான் ஏற்கனவே பழைய வீடியோவில் சொல்லியிருப்பேன் இங்கே என்னென்ன ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்கிறேன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு கார் எடுத்துகிட்டு வந்துட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். ஃபஸ்ட்டு என்ன பிளேஸ் வந்தோம்னு பார்த்தீங்கன்னா பைன் ஃபாரஸ்ட் இருக்குதுல்ல, அதுதான் வந்தோம். பைன் ஃபாரஸ்ட்டு பார்த்து முடிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் பிளேசஸ்லாம் பார்த்துட்டு அப்படியே கீழே இறங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் முடியும். அதனால காலையில் நேரமே நாங்கள் கிளம்பிட்டோம். பிரேக்ஃபாஸ்ட்லாம் எதுவும் சாப்பிடல. ஃபஸ்ட்டு பைன் ஃபாரஸ்ட்டு போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம்.
எனக்கு காஃபி இருந்தா வாங்க, இல்லைன்னா டீயே சொல்லிடு.
காஃபி உனக்கு காஃபி வேணுமா?
ஆமா,
ரெண்டு காஃபி, ரெண்டு டீ.
சாக்லேட்டா? சரி மாப்பிள்ள நவுருங்க, அப்ப நீங்க இல்லைன்னா விளாக்ல வந்துருவீங்க.
டீ நல்லா தான்
ஏ
எதுக்கு அந்த
தா.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பைன் ஃபாரஸ்ட்டுக்கு வந்துட்டோம். ஆனால் இன்னும் வந்து அதை ஓப்பன் பண்ணவே இல்லை. டிக்கெட்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே போட்டிருந்தாங்க. அடல்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா பத்து ரூபா, அதுக்கப்புறமா சில்ட்ரன்ஸ்க்கு ஃபைவ் ருபி, கேமரா எடுத்துருந்தோம்னா hundred rupees, five hundred rupees இந்த மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. ஓப்பன் பண்ணாதனால நாங்கள் வந்து டிக்கெட்லாம் எதுவும் எடுக்கல, அப்படியே உள்ளே போயிட்டோம்.
ஏய் எங்க ஓதுங்க பாரு ஏறிக்கிட்டு. ஆ
மாட்டினாலும் மாட்டிட்டு
அது என்னமோ வைல்ட் லைஃப்லாம் போட்டிருக்கிறாங்க, ஏதாவது வருமோ என்னமோ தெரியல.
வைல்ட் லைஃப் டிபார்ட்மெண்ட்
இது வந்து இது ஆட்டம் இல்லையாட்டு இருக்குதுடா, கொடைக்கானல் ஆட்டம் இல்லை.
கொடைக்கானல் எப்படி இருக்கும்?
கொடைக்கானல் வந்து கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்கும், இது ரொம்ப இதாக இருக்குது.
ஸ்டீப்பாக இருக்கு.
இன்னும் கீழே போகலாமாட்டிருக்கு, பர்மிஷன் வாங்கணும்.
நான் டெவில் ஃபாரஸ்ட்னு ஞாபகம் வச்சுக்கிட்டு பைன் ஃபாரஸ்ட் நினச்சிட்டு வந்தேன்.
அது எங்கே இருக்குது டெவில் ஃபாரஸ்ட்?
கொடைக்கானல்ல சூப்பராக இருக்கும். ஆனால் வே செடியோட வேர்லாம் தெரியும். அதான் டெவில் ஃபாரஸ்ட். மேஞ்சிஃபரா இண்டிகா மாங்காய் ஆர்டோகார்பஸ் டெட்ராஃபிலஸ் பைனா.
இது என்ன போ சொல்லு நந்தினி, இது எது எது என்னென்னு.
இது jack fruit, first fruit, nux vomica.
செட்ரோனஸ் என்னமோ நொக்ஸ் வாமிகா அப்படின்னா, ஓ பிக்சரை பார்த்து சொல்லிடுவேன், என்ன எழுதியிருக்குன்னு பார்த்து சொல்ல மாட்டேன். அது என்னமோ ஆரஞ்சாட்டு இருக்குது.
தெரியுது ஆரஞ்சு அல்லோ அது மாதிரி தான் இருக்குது. ஆனால் பேர் அது வராது.
மாங்காய் கடைசியாக இருக்கிறது.
மிமோசாப்ஸ் எலஞ்சி. அந்த கடைசி ஒன்று ப ஒன்று ஜாக் ஃப்ரூட்டு, ஒன்று மாங்காய்.
அதை பார்த்தா மேலே செடி
இது வந்து ஏசியன் மார்மஸ்னா வில்வம், ஃபைக்கஸ்னா அந்த ஆலமரம்.
புளியாட்டு இருக்குது. இது இந்த பக்கம் ரெண்டு ரெண்டாம் நம்பரு ரெண்டாம் நம்பரு
எங்க புளி இல்லை, நெல்லிக்காய், அந்த ஒரு ப்ரௌன் நெல்லிக்காய்.
என்னவோ தெரியல.
இந்த பைன் ஃபாரஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கு நடுவில் ஒரு பாத்வேலாம் போட்டிருக்கிறாங்க. ஆக்சுவலாக உங்களுக்கு கொடைக்கானலில் பார்த்தா இந்த மாதிரி இருக்காது. நான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி போனது, பட் இப்போ எப்படி இருக்குதுன்னு தெரியல. செம்ம சூப்பர் ஸ்பாட்டு. உங்களுக்கு ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறதுக்கெல்லாம் செமையாக இருக்கும். நாங்கள் ஜாலியாக இங்கே வந்து ரொம்ப நேரம் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். இங்கே ஒரே ஒரு பிரச்சனை என்னென்னா அட்டைப்பூச்சி வருது. நைட்டில் உங்களுக்கு செம்ம மழை பெஞ்சுது முன்னாடி நாள், அதனால ஃபுல்லாக உங்களுக்கு அட்டைப்பூச்சி வர ஆரம்பிச்சிருச்சு. என் தம்பியை தான் மெயினாக ஒரு ரெண்டு மூணு டைம் கடிச்சிருச்சு. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அட்டைப்பூச்சி கடிச்சதுன்னா அதுக்கு மெடிசன்லாம் எதுவும் இருக்கான்னு தெரியல. பட் நாங்கள் பக்கத்தில் இருக்கிற கடையில் கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இது இருக்குதுல்ல, நம்ம உப்பு சால்ட் இருக்குல்ல, அதை வந்து அந்த அட்டைப்பூச்சி மேலேயே போட்டோம்னா அதுவும் செத்து போயிடும். அதுக்கப்புறம் நம்ம ரத்தம் வந்து நிற்காம வந்துட்டே இருக்கும்ல, ஸோ அதுலேயும் நம்ம வந்து உப்பு போட்டோம்னா சரியாயிடும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மெயினாக என்ன கேட்டிங்கன்னா ஷூ போட்டு வந்துக்கோங்க, அதுதான் பெஸ்ட். நானும் என் தங்கச்சியோட ஹஸ்பண்டும் ஷூ போட்டிருந்தோம். எங்கள் ரெண்டு பேர்த்த மட்டும்தான் கடிக்கல, மீதி எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா செமையாக கடிச்சிருச்சு. கடிச்சதுன்னா நமக்கு வந்து பெயின் எதுவும் தெரியாது. அது வந்து ஒட்டிட்டு இருக்கிறத நம்ம கண்ணால் பார்த்தோம்னா மட்டும்தான் நம்ம வந்து எடுத்து போடுற மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போய்க்கோங்க, குழந்தைங்களாம் கூப்பிட்டு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா.
வா. கூடலில் வந்த சொந்தம் ஊட அப்படியே ஃபாலோ பண்ணிட்டே வாங்க.
மேலே வரணுமா?
ஊடலில் வந்த இன்பம் மயக்கம் என்ன.
மச்சான் தெரியல, முன்னாடி போக மச்சான் தெரியல.
ஓகே பாட்டு ஓகே கேமரா.
என்ன குப்புற கொழுகு.
இங்க வா, இங்கிட்டு வா நந்தினியே.
என்ன பண்ண போறோம் சொல்லிட்டு சும்மா நடந்து சும்மா பேசிட்டு நடந்து கையெடுங்க.
அப்படியே வாக்கிங் வாக் த்ரூ. நாங்க போடுவோம், நாங்க பழைய ஆள்ல.
நீ இங்கிட்டு வர ரமேஷ். ஜோடி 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 ஜோடியா நிக்கிற மாதிரி. அப்ப நாங்க ரெண்டு நடுவுல, நீங்க
கேஷுவலா பார்க்கணுமா இல்ல அங்க
கேஷுவலா அங்கதான் பேசிட்டு அப்படி வர மாதிரி.
ஏய் நந்தினி, நீ இங்க வா. ரணேஷ் நீ அங்க போடா.
முதல்ல ரெக்கார்டிங் ஆன் ஆயிருக்குதா?
ஆ ஆன்ல இருக்குது, ஆன்ல இருக்குது.
தெரியுதா உனக்கு? அவ்வளவு தூரம் கண்ணு
ஆ ஓகே போலாமா? ஆ போலாம் வாங்க.
போல ஐலாசா
ஐயையோ ஆனந்தமே
சும்மா அங்கதான் பாருங்க.
ஆஹா ஐலாசா.
நெஞ்சுக்குள்ளே ஆரம்பமே.
எது லெஃப்ட்லயா ரைட்லயா?
அப்படியே ஸ்ட்ரைட்டா எல்லா பக்கம் பாருங்க, அவ்வளவுதான்.
ஸ்ட்ரைட்ல மேல மேல. அவருக்கு ஆனந்தம் ஏதோ ஆரம்பிக்கிறான்.
தலை சொரியாதா?
எந்த சைடு? ஏய் நீ எங்க போன தள்ளிட்டு போய் இருக்குது நந்தினி.
மச்சா விழுந்தா பிரச்சனை இல்லை. இந்த பேர்டெல்லாம் இங்க உள்ள இருக்குதாக்கு.
Some bird group
identified by the பீக்கா?
பீக்னா
பீக்னா அந்த மூக்கு ஒரு ஒன்றுக்கு ஒரு ஒரு மாதிரி இருக்குது பாரு.
அது எங்களுக்கே தெரியும். நான் மூணு மாசம் இதுல
அதாவது காக்கா விரட்டுறது இது.
காக்கா விரட்டுற டீம்.
இந்த அட்டைப்பூச்சி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப குட்டியாக தான் இருக்கும். அது இருக்கிறதே நமக்கு வந்து தெரியாது. நாங்கள் பைன் ஃபாரஸ்ட்டு ஃபுல்லாக சுற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த ஹோட்டலுக்கு தான் வந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அல் சாஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட்டு. இங்கே ஃபுட்டு பார்த்தீங்கன்னா செம சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
போய் உட்காருங்க. அந்த சைடு உட்காந்துக்கலாம் வா. இல்லை ஒன்றா
நீ வந்தேன் மா நீ உன்னை தானே ஆரம்பி.
ஃபர்ஸ்ட் இருந்து பாடு.
தஞ்சம் என்று நம்பி வந்தேன்
கடைக்காரன் நினைச்சுங்க பைத்தியம் மாட்டேங்குது.
இல்ல இப்ப என்ன தெரியுமா பிரச்சனை, இது ரெண்டு தான் தனியா வந்திருக்குது.
மானே.
நம்ம ரெண்டு பேரும் ரெண்டு ரெண்டு பேரும்.
நீங்க ரெண்டு பேரும் அந்த பக்கம் கேமரா. அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே.
நல்லா இருக்குப்பா சாமி.
காரசாரமா இருக்கா
நல்லா இருக்கு டேஸ்டா.
இன்னொரு எக்கு, இன்னொரு எக்கு.
தலைவா? பேசாம கார் எடுத்துட்டு இங்க வந்து கூட சாப்பிட்டு போயிருக்கலாம்.
இங்க வந்து கூட சாப்பிட்டு போயிருக்கலாம்.
இந்த ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா ஃபுட்டு எல்லாமே செம சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் வந்து மூணு பிளேட்டு ஆப்பம், மூணு பிளேட் இடியாப்பம் ஆர்டர் பண்ணியிருந்தோம். எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா மூணு மூணு பீசஸ் வருது. அது இல்லாமல் உங்களுக்கு கடலைக்கறி, முட்டை கிரேவி எல்லாமே வந்து உங்களுக்கு முப்பது ரூபாய் தான். ஒன்று வாங்கினா ஒரு ஆள் சாப்பிட்லாம். ஸோ அது இல்லாமல் நாங்கள் ஸ்நாக்ஸ்லாம் வேறு இங்கே நிறையா வாங்கினோம். எல்லாமே சேர்த்தியே எங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த அவ்வளோதான் பில் வந்துச்சு. நைட்டு தான் வேற ஒரு ஷாப்பில் வாங்கி ரொம்ப ஏமாந்து போயிட்டோம். மழை பெஞ்சினாலும் வெளியே எங்கேயும் போக முடியலன்னு சொல்லி ரூமுக்கு ஆர்டர் பண்ணோம். கடைசியில் பார்த்தா அது வேஸ்ட்டு. தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பக்கம் நாங்கள் ஆர்டர் பண்ணோம். ஆனால் எல்லாமே வேஸ்ட்டு தான். சரியாக குக் ஆகலை, சரியாக வந்து அந்த டேஸ்ட் இல்லை, அப்படி போயிடுச்சு. ஆனால் இந்த ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காசும் பார்த்தீங்கன்னா செம கம்மி. ஸோ நீங்களும் இங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஹோட்டல் வந்து நான் உங்களுக்கு ரெஃபர் பண்ணுவேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. மதியம்லாம் எப்படி இருக்குன்னு எங்களுக்கு தெரியல.
நந்தினி அரை ஆப்பத்துங்க போடு, பரவாயில்ல.
கை வச்சுட்டேன். வேற என்ன வேணும்?
காலையில
வேற வேற என்ன வேணுமா?
சாப்பிட்டு சாப்பிட்டு கிரேவி வேணா கடலைக்கறி வேணா.
கிரேவி, கிரேவி. ஆ, கடலைக்கறி ஒன்னொன்னா சொல்லிட்டு இருக்கிறோம்.
பரவாயில்ல, எத்தனை வாங்கணும்னு பார்த்து.
மூணு செட்டு வாங்கியிருக்கோம்.
இல்ல, நாலாவது கடலை
ஏய், இங்க பவுல வச்சு எண்ணிக்கலாம்டா.
எக்கு மூணு.
எக்கு மூணு, கடலை மூணு.
ம்.
அதான் மூணாவது செட்டு.
ஆளுக்கு ஒண்ணு வாங்கியிருக்க மாட்டிருக்குது.
கரெக்டா இருந்தது.
ஒரு ஒரு இதுவும் தேங்காய் எண்ணெய் செஞ்சுக்கிறோம்.
தேங்காய் எண்ணெய் சாப்பிட்டு நல்லா.
அவ்வளோதான், இதோட இந்த வீடியோ முடிஞ்சுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.